வணக்கம். இந்த டாஸ்மாக் சரக்குலாம் இருக்குல்ல, இந்த மாதிரி சீமென் ப்ரைட் பிராண்டி அப்படிலாம் இருக்குல்ல, இதில் ஒரு ப்ரொடக்ஷன் டேட்டு போட்டிருக்கீங்க, உற்பத்தி பண்ண தேதி போட்டிருக்கீங்க. இதோட நோக்கம் என்ன? இது குறிப்பிட்ட நாளில் வந்து எக்ஸ்பைரி ஆயிருமா? அடுத்து வந்து என்னென்னா, இது இது பிராண்டின்னு சொல்கிறீங்க. இந்த பிராண்டியில் வந்து இதில் வந்து நேச்சுரல் கலரிங் சேர்த்துருக்கேன்னு சொல்கிறீங்க. அப்புறம் வந்து பிராண்டி ஃப்ளேவர் சேர்த்துருக்கேங்கிறீங்க. அப்போ இது பிராண்டியா இல்லையா? ஏன்னா இது பிராண்டி கிடையாது. டாஸ்மாக்கில் வந்து இந்த விற்கப்படுகிற இந்த மாதிரியான சரக்கெல்லாம் வந்து டாஸ்மாக்கை தவிர உலகத்தில் வேறு எங்கேயுமே விற்க முடியாது. உங்களால் எங்கேயுமே விற்க முடியாது. ஏன்னா இதெல்லாம் வந்து ஒரு நியூரோ டாக்ஸிக். எல்லாம் வந்து நீங்கள் தொடர்ந்து குடிக்கிறவங்கள பாருங்கள். ஒரு தொடர்ந்து ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் இந்த சரக்கு குடிக்கிறவங்கன்னா, முன்னாடி சாராயம் காய்ச்சி குடிச்சான் பாருங்க, அது அது பரவாயில்லங்கிறேன். அது பரவாயில்ல. அது ஏன்னா அது ஆர் அது ஆர்கானிக்காக தயாரிக்கப்படுறது. இதெல்லாம் ஆர்கானிக்கான மேட்டரே கிடையாது. நீங்கள் ஈத்தேன்னு சொல்கிறீங்களே, ஈத்தேன் தான் வந்து அந்த எத்தனால். ஈத்தேன் எத்தலின் ரெண்டும் ஒன்று தான். அது திரும்பி ஹைட்ரேட் பண்ணிங்கனாக்கா வந்து எத்தனால் வரும். ஸோ ஆல்கஹால் சேர்ந்து வரும். இது ரெண்டு வகையில் தயாரிக்கலாம். ஒன்று வந்து எந்த எத்தனாலையும் வந்து ஒன்று வந்து நீங்கள் வந்து ஒரு சர்க்கரை ஸ்டார்ச் உள்ள ஒரு பொருளை நொதிக்க வச்சு அதை கொதிக்க வைக்கும்போது ஆவி வரும்ல, அந்த ஆவியை திரும்பி கூல் பண்ணிங்கன்னா அதில் வந்து நீங்கள் எத்தனால் வரும். ஒரு நாற்பது சதவீதம் முப்பது சதவீதம் அந்த ரேஞ்சில் வரும். இதுக்கு எல்லாத்துக்கும் தேவை உங்களுக்கு வந்து ஒரு ஸ்டார்ச், அதாவது ஒரு ஒரு தானியம், தானியமோ இல்லை பழமோ இந்த மாதிரி ஏதோ ஒன்று ஒரு சர்க்கரை பொருள், அதாவது மாவு சத்து உள்ள ஒரு பொருள் வேணும். அதை வந்து நொதிக்க வச்சிங்கன்னா போதும். அதை வந்து நீங்கள் முந்திரி பழத்தில் பண்ணலாம், திராட்சை பழத்தில் சொல்ல பண்ணலாம், வாழைப்பழத்தை பண்ணலாம், எதில் வேணாலும், எதில் இனிப்பு இருக்கோ, உருளைக்கிழங்கு இருக்குல்ல, உருளைக்கிழங்குல கூட பண்ணலாம். சரிங்களா? இதுதான் வந்து இது வந்து எத்தனால் வந்து ஆர்கானிக்காக தயாரிக்கப்படுற எத்தனால். நம்ம அந்த காலத்தில் சாராயம் காய்ச்சல் அப்படி தான் பண்ணுவாங்க. கடுக்கா, வெல்லம், பழைய அழுகுன பழங்கள், சீப்பாக கிடைக்கிற பழங்கள் இதெல்லாம் போட்டு நொதிக்க வச்சு ஒரு ஒரு வாரம் நொதிக்க வச்சு அதை அப்புறம் அதை கொதித்து ஆவியை கூல் பண்ணான்னா சாராயம் வந்துடும். அந்த சாராயம் இதை விட பல மடங்கு நல்லது. ஏன்னா இப்போ இது வந்து ஆர்கானிக்கே கிடையாது. இது வந்து industrial grade ethanol. Industrial grade வந்து உலக அளவில் ஏன்னா அது குடிக்கலாம்னா குடிக்கலாம், சரிங்களா? அதில் ஒன்றும் பெரிய சட்ட சிக்கல்லாம் கிடையாது. அது நீங்கள் வந்து உலக அளவில் உள்ள இண்டஸ்ட்ரீஸ், இந்த லிக்கர் ப்ரொடியூசிங் இண்டஸ்ட்ரியில் கேட்டிங்கன்னா அது எத்திக்கலி ராங்கம்மா, தார்மீகமாக ராங்கம்மா. ஏன்னா ஒரு ஒரு நாட்டிலையும் வந்து அந்த அந்த அவங்களோட சரக்கு இருக்குல்ல, பிராண்டியாக இருக்கட்டும், விஸ்கியாக இருக்கட்டும், பியராக இருக்கட்டும், ஓட்கா இருக்கட்டும், ஜின்னாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து தயாரிக்கிறதுக்கு ஒரு பாரம்பரிய முறைன்னு ஒன்று இருக்குது. அது எல்லாமே இயற்கை பொருளை பயன்படுத்தி தான் பண்ணது. சரிங்களா? அதனால தான் அந்த சிந்தட்டிக் எத்தனால் வந்து குடிக்கிறது எத்திக்கலி ராங், தார்மீகத்தில் வந்து தப்பான விஷயங்கிறான். ஏன்னா அது ஒரு அப்படி ஒரு சாரா அப்படி ஒரு மதுபானமே வந்து உலகத்தில் கிடையாது. அதை ஏன் நீங்கள் ப்ரொமோட் பண்ணணும்? ஆனால் தமிழ்நாடு அரசு அதை தான் ப்ரொமோட் பண்ணுது. அதனால தான் இதில் போடுறாங்க permitted natural colour and brandy flavour added. அப்போ இது வந்து பிராண்டியே கிடையாது. சரிங்களா? அப்போது இவங்க விற்கிற விஸ்கியும் ஒன்று தான், பிராண்டியும் ஒன்று தான், ஓட்காவும் ஒன்று தான், ரம்மும் ஒன்று தான், எல்லாமே. சரிங்களா? அப்போ ரம்முனாக்கா வந்து கரும்பு ஜூஸை வந்து நொதிக்க வச்சு காய்ச்சி அந்த டிஸ்டில் பண்ணணும், வர்றது ரம். அது டார்க் ரம்மு ஒயிட் ரம்மு எல்லாமே அதே கதை தான். சரிங்களா? அதே மாதிரி பிராண்டி அப்படின்னா வழக்கமாக வந்து திராட்சை திராட்சை ஜூஸை நொதிக்க வச்சு டிஸ்டில் பண்ணுறது. விஸ்கி அப்படிங்கும்போது இல்லை அது சோளமோ கோதுமையோ இல்லை அதை வறுத்து இந்த மாதிரி ஏதோ ஒரு கிரெயினை வறுத்து நீங்கள் வந்து நொதிக்க வச்சு அப்புறம் அதை டிஸ்டில் பண்ணீங்க அப்படின்னாக்கா அது விஸ்கி. உருளைக்கிழங்குல அதே மாதிரி பண்ணீங்கன்னாக்கா வந்து அது ஓட்கா. இதே மாதிரி கிரெயினில் எடுக்கிறது வந்து ஜின்னு அதே மாதிரி தான். கிரெயினில் எடுத்து நீங்கள் வந்து ஒரு பழங்களோட ஃப்ளேவர் ஏற்றுறது, ஜுனிப்பர் பெரிய ஏதோ ஒன்று போட்டு ஏற்றுனீங்கன்னா அது ஜின். பியரு அதே மாதிரி தான். பார்லியை வந்து நொதிக்க வச்சு அதை காய்ச்சி வடிகட்டுறது. சரிங்களா? அதை டிஸ்டில் பண்ணாதது. பியரும் ஒயினும் வந்து டிஸ்டில் பண்ணாதது. ஒரு ஒயினை வந்து நீங்கள் டிஸ்டில் பண்ணீங்க, அந்த காய்ச்சி ஆவியை கூல் பண்ணீங்க அப்படின்னாக்கா வந்து ஒரு ஒயினை வந்து காய்ச்சி கூல் பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா வந்து அது பியர் பிராண்டி, அவ்வளோதான். இப்போ இதுதான் ஆர்கானிக்கான சரக்கு. இப்போ தமிழ்நாடு அரசாங்கம் permitted natural colour, permitted natural flavour அப்படின்னு போட்டாக்க இது சிந்தட்டிக். உலக அளவில் இவங்களால் இந்த சரக்கை உலக அளவில் தமிழ்நாட்டை தவிர வேறு எங்கேயுமே விற்க முடியாது, எங்கேயுமே விற்க முடியாது. ஏன்னா இது சரக்கே கிடையாது, இது சரக்கே கிடையாது. அதுதான் உண்மை. நீங்கள் வேற எந்த வந்து பிராண்டி, வேற ஒரு ஒரு ஒரிஜினல் பிராண்டி வேற பிராண்டில் எதில் வேணாலும் எடுத்து பாருங்க, டாஸ்மாக்கில் விற்காத ஐட்டத்தை அதில் இந்த மாதிரி பெர்மிட்டட் கலரு, பெர்மிட்டட் ஃப்ளேவர்லாம் சேர்க்க மாட்டோம்.
ஃப்ராடு, அவ்வளவும் ஃப்ராடு. இது அரசாங்கமே மக்களுக்கு விற்கிது. சரிங்களா? உங்களோட இந்த கள்ளச்சாராயம் காய்ச்சி விற்பான் பாருங்க, மெத்தனால் கலக்காத கள்ளச்சாராயம், அது நல்ல விஷயம். இதை விட அது நல்ல விஷயம். இந்த கடுக்காலாம் வந்து மூலிகை, அதெல்லாம் போட்டு தயாரித்து விற்றாங்கன்னா அது இதை விட நல்ல விஷயம். ஆனால் அரசாங்கமே பண்ணுற ஒரு தொழில் கேவலங்கட்ட அயக்கியமான தொழில். அதில் அந்த பத்து ரூபா கொள்ளையடிக்கிறது, பில்லு போடாமல் கடைக்கு கொடுத்து அப்படியே வந்து திரும்பி இவங்களே வாங்கிட்டு போகிறது. ஏன்னா விற்கிறதெல்லாம் இவன் சரக்கு. அப்புறம் அப்படி தானே யோசிப்பான், அப்படி தான் இருக்கும். நன்றி.